ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு வறட்சி காலத்தில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வாரத்திற்கு மூணு அங்குலம் வீதம் குறைகிறது எனில் தொடர்ச்சியான ஆறு வாரங்கால இதில் நீர்மட்டத்தில் ஏற்படும் மாற்றத்தை அளவிடு. ஒரு வாரத்தில் மூணு அங்குலம் குறையுது. அப்போ ஆறு வாரத்துலனா ஆறு மூணு நம்ம பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஒரு வாரத்தில் ஏற்படும் குறைவு பார்த்திங்கன்னா மூணு அங்குலம். அப்போது தேர்ஃபோர் ஆறு வாரங்களில் ஆறு வாரத்தில் ஏற்படும் குறைவு பார்த்திங்கன்னா ஆறு பெருக்கல் மூணுனா ஆறு மூ பதினெட்டு அங்குலம். அப்போது தேர்ஃபோர் பதினெட்டு அங்குலம் நீர் குறையும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.